இந்த பையன் வேற மாடு மேய்க்க வர மாட்டே சொல்லிட்டான். கள்ள பையன் ஏன் வந்திருந்தா கூட நமக்கு வேலை பாதியா முடிஞ்சிருக்கும்.
ஆண்டி ஆண்டி ஆண்டி, நீங்க நாட்டுக்கோழி முட்டை விற்பீங்களாம்ல?
என்னம்மா
ஒரு பத்து முட்டை இருக்குமான்னு எங்க அம்மா கேட்டு வர சொன்னாவ.
அழுவுனது புழுவுனது கூ முட்டை முட்டை எல்லாத்தையும் பறக்கி கிளவிக்குன்னு வச்சிருந்தேனே. கிளவி வேற டெய்லி கேக்குது.
ஆண்டி இருக்கா?
இதுகளுக்கு வித்தாலும் ஒரு முட்டை பன்னிரெண்டு ரூபா வச்சுனாலும் வித்து விடுவேன். பத்து முட்டையா வேணும்.
பத்து முட்டைக்கு மேல இருந்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாவ ஆண்டி. எவ்வளோ இருக்கு உங்ககிட்ட?
என்கிட்ட ஒரு பதினஞ்சு முட்டை போல இருக்கு.
என் தங்கச்சிக்கு நல்லா சளியா இருக்கு ஆண்டி, அதான் பெப்பர்லாம் போட்டு முட்டையை பொரிச்சு கொடுக்கலான்னு எங்க அம்மாக்கு வாங்கிட்டு வர சொன்னாவ.
ஆ பொரிச்சு கொடுங்க பொரிச்சு கொடுங்க. பொரிச்சு கொடுத்தாதான் நல்லா ருசியாவும் இருக்கும், நல்லா சத்து. சரியா? அவிச்சி எல்லாம் சாப்பிடாதீங்க.
ஆ சரி ஆண்டி, எப்போ எப்போ வந்து வாங்கணும்?
நான் இனி ஒரு அரை மணிக்கூர்ல மாடெல்லாம் மேய்ச்சி அதில் கெட்டி போட்டுருவேம்மா. அதுகளுக்கு புல்லெல்லாம் போட்டதுக்கு பிறகு வீட்டுக்கு போவேன். ஒரு அரை மணிக்கூருக்கு பிறகு எங்க வீட்டுக்கு வானே.
ஆ சரி ஆண்டி.
இப்ப அனிஸ்கிட்ட எல்லாம் பேசுறது உண்டா?
ரொம்பலாம் இல்லை ஆண்டி, அவன் எல்லாம் இப்போ ரொம்ப வெளியே வர மாட்டான், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான் போல.
திருந்திட்டு போலுக்க எல்லாம். நம்ம முன்ன பெத்து வச்சிருக்கோமே அதெல்லாம் மாடு எங்க போச்சோ தெரியல, குட்டி மாடு. இந்த பையன்ட்ட திருப்பி திருப்பி சொல்லி விடணும், முட்டையை பொரிச்சே சாப்பிடுங்க, அவிச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்லி விடணும். அவிச்சவனா கூமுட்டைன்னு தெரிஞ்சு போகும்ல, பொரிச்சா கூட கலங்குனா தெரியாத வேலுக்கு. சின்ன பொண்ணு கிறுக்கி ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு அப்படியே போயிட்டால, ஒரு வார்த்தை நஞ்சு சொல்லல. ஒரு ஐயாயிரம் ரூபாய் தருவான்னு பார்த்தேன், அதுவும் தரல கள்ளி.
எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுறேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு,
எனக்கு யாமுட்டி கிளவின்னு கேட்க ஆசைதான். கேட்டா ம் பிரச்சனையை உண்டு பண்ணி நம்மளை வீட்டை விட்டு விரட்டிடுவாவ. ஏன் மாமி
ஏட்டி நீயே லாஸ்டா வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு துவைச்சது?
எப்ப தோச்சேன்னு ஞாபகம் இல்லையே மாமி.
கிச்சன்ல கிடந்த கறி துணி அப்புறம் பாத்திரம் எல்லாத்தையும் சேர்த்து வாஷிங் மிஷின்ல போட்டது நீ தானே?
மாமி நான் என்ன உங்களை போல லூசா?
பின்ன யாரடி பாத்திரத்தெல்லாம் வரைக்கும் வாஷிங் மிஷின்ல போட்டது?
இந்த பிள்ளைகள் வேலை இருக்க மாமி. நான் தான் டாப் லோடு வாங்குங்கன்னு சொன்னேன், நீங்கள் வாங்கலை, செமி லோடாக வாங்கி வச்சிருக்கிய. இந்த பிள்ளைகளுக்கு ஈஸியாக திறந்து எல்லாத்தையும் பறக்கி உள்ளே போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அது உண்டியல்னு நினச்சி அவ்வளோத்தையும் பறக்கி பறக்கி உள்ளே போடும் உங்களுக்கு.
வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகலட்டி.
சரி, யாரையாவது கூப்பிட்டு சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணதெல்லாம் இருக்கட்டி, என்னால துணியெல்லாம் துவைக்கணுமே.
ஆஹா, துணி சோப்பெல்லாம் இருக்கு மாமி, எடுத்துடட்டா? வெளியே கல்லெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்கு. போய் கிடந்து துவைங்க, ஊற வைங்க, துவைங்க.
ஏட்டி என்ன பார்த்தோன்னு எப்படி தெரியுது? வயசான வாட்டினா எனக்கு நீ தான் எல்லா வேலையும் செஞ்சு தரணும். அதான் மருமகன் சொல்லி வந்திருக்கல்ல.
ஓஹோ, மருமலாக இருந்தால் எல்லா வேலையும் செய்யணும்னா நானே எனக்கு துணியை துவைக்க மாட்டேன். எனக்கு துணியை துவைக்க வாச்சப்பட்டு தான் ஒரே துணியை போட்டு எடுத்துருக்கேன். இப்போ ஆவியலா?
வாராம் பாரு வாராம் பாரு கொண்டாடி தாசே. வேற ஏதாவது பிள்ளைய பத்தி கல்யாணம் பண்ணி இருந்தா வாஷிங் மிஷின் எல்லாம் கேட் எடுத்து நான் வாங்கியிருப்பேன். இவ்வளவு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து ஒரு கப்பு கூட உதவாது, ஒண்ணும் கொண்டாடல. சே
நீ எதுக்கு என்ன முறைக்கா?
பின்ன லவ் பண்ணும்போது என்ன சொன்னீரு? நீ மட்டும் வந்தா போதும் கெட்டின துணியோடி நான் உன்னை கண்ணு கலங்காம வச்சு காப்பாற்றுவேன்னு. பாரம்.
ஏம்மா, நான் என்ன வாஷிங் மிஷின் நல்லா இருக்கிறதுக்கு ஆளை வர சொல்லேம்மா.
நல்லாக்கி நல்லாக்கி எவ்வளவு ரூபா ஆயாச்சு. எனக்குன்னு வந்து சேர ஆளுவ ஒரு வாஷிங் மிஷின் கூட கொண்டாடல. வீட்டுல உள்ளவ கூட யோசிக்க மாட்டா அவளுக்கு. நம்ம முக கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, எல்லாரும் இருக்காவ, துணியில வைக்கிறது வாஷிங் மிஷின் தேவைப்படும் யோசிக்கவே மாட்டா அவளுக்கு.
தேவையில்லாம பேசாதீங்க. இப்போ நீங்க வாஷிங் மிஷினை பத்தி பேசிட்டு இருக்கிற, எதுக்கு எங்க வீட்டை இழுக்கிறிய? ஆ,
எப்ப பாரு சண்டை.
அவளுக்கு வீட்டுல உள்ள வேலை மட்டும் உரசிடக்கூடாது. நம்ம இங்க துணியெல்லாம் வச்சு சாவணும். சீ, ஒரு வாஷிங் மிஷின் கூட வைக்க கெட்டவா.
வாஷிங் மிஷின் என்ன வேணும்? வாஷிங் மிஷின் என்ன வேணும்? இன்னும் ஆறரை மணிக்கூர்ல இங்க ஒரு புது வாஷிங் மிஷின் இருக்கும்.
ஆமா ஆமா, அரை மணிக்குள்ள வானத்துல இருந்து பறந்து வரோம். அவ்வளவு துணியும் பக்கெட்ல எடுத்து வைப்பேன், துவச்சு போடு. என்னாலெல்லாம் கிடையாது.
சின்ன பொண்ணு, வாஷிங் மிஷின் அரை மணிக்கூர்ல வரணும் வாக்கு கொடுக்க. என்கிட்ட ஒரு பைசா கிடையாது சின்ன பொண்ணு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ம், உங்களை நம்பியோட நான் வாக்கு கொடுக்கல, என்ன நம்பி நான் வாக்கு கொடுத்துருக்கேன். என்னால் முடியும் வாஷிங் மிஷின் வாங்க, என்னால் முடியும். எங்கள் வீட்டை பற்றி பேசினா என்னால் தாங்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம ஃபேமிலியெல்லாம் விட்டுக்கிட்டு உன்னுக்காண்டி இங்கே வர்றது காணாது, உன்னுக்காண்டி ஆக்கி பறக்கி போடுறது காணாது. என்ன வேணும் வேணும்னு இப்படி நிற்கானோ அம்மா. டௌரி கொடுமைன்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுவேன்.
அம்மா சும்மா சொல்லிட்டு கிடப்பாவ, நான் வாஷிங் மிஷின் நல்லாக்கா ஆளை கூட்டிட்டு வரேன்.
கல்யாணம் பண்ணிட்டு வந்த நேரமே சொன்னேன், இவிய கூடலாம் இருக்காண்டா தனியாக ஒரு வீடு பாரு, அந்த வீட்டில் போய் இருக்கலாம்னு சொன்னது கேட்டார் இல்லை. இப்போ வரைக்கும் சம்பாதிச்சு அதை கிளவிக்கே கொடுத்துட்டு இருக்காரு. வாஷிங் மிஷினோட அந்த வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன்.
இவ எங்க போய் என்னத்தை இழுத்து வைக்க போறான்னு தெரியலையே, ஒரு பைசா கிடையாது கையில.
சின்ன பொண்ணு சும்மா இரு. கிளவிட்டு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீ வாஷிங் மிஷின் வாங்க நின்னீன்னா இப்படி எல்லா பொருளும் வாங்கி வைக்க முடியுமா? அதை சொல்லுன்னு.
ஏக்க ஆ உன்னை வீட்டில் உள்ள வீட்டில் இழுக்காவக்க. எங்கள் அப்பாட்டெல்லாம் வாஷிங் மிஷின் வேணும்னு கேட்டேன், எங்கள் அப்பா வாங்கி தராமல் இருப்பாவளா சொல்லுங்க. நம்ம இவன் தான் வேணும்னு சொல்லி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இனி அதை தாங்க இதை தாங்க நான் விட்டு போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க.
அது சரிதான் சின்ன பொண்ணு.
ஏக்கா எவ்வளோ ஊரில் இந்த பொண்ணு எடுக்காவன்னா பொண்ணுக்கு சீரு சனத்துன்னு எல்லாம் பண்ணி பொண்ணுக்கு நகையெல்லாம் போட்டு அவிலாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போவாக்கா. ஆனால் நம்ம ஊரில் பற்றிலாம் ஒன்றுக்கு ரெண்டு வரதட்சணை அவனுக்கு. சை,
என்ன செய்ய சின்ன பொண்ணு, பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கவே எல்லாம் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிறது இதனால தானே.
என் மாப்பிள்ளையாவது வாயை திறந்து பேசலாம் பிள்ளாக்க. அவரு ஃபுல்லாக அந்த பொம்பளைக்கு சப்போர்ட்டுக்க. என்ன செய்யனே தெரியல. ஒரு நாள் நல்லா தான் இருக்குங்க மாமியார், இன்னொரு நாள் இப்படி நாசாயிருவு. ஏதாவது சமைச்சு கொடுத்தா என்ன குறை சொல்லாவ தெரியுமா?
நீ இப்ப சமையல் சமையல்னு சொல்லி வெளியே வரது கிடையாத, ஒரே சமையலா தானே பண்ணி கொடுக்கா. அதுக்கு தின்னுட்டு எடுத்துட்டு இருந்தா என்ன உன் மாமியாருக்கு?
விடுங்கக்க, அதுகளுக்கெல்லாம் அந்த அருமை புரியாதுக்க. என் அருமை யாருக்குமே புரியாதுக்க.
சரி, அப்ப வாஷிங் மிஷின் வாங்க போய் தான் தீரணும்.
ஆமாக்க, உமா வரட்டு சேர்ந்து போவோம். நம்ம மூணு பேரும் வெளியே போய் எவ்வளோ நாள் ஆச்சு.
ம், எந்த கடைக்கு போனோம்? வசந்தன் கோவா, சுந்தரடியோசா, ராஜனன் கோவா, எங்க?
ஏக்கா எங்கே ரேட்டு குறவோ அதை பார்த்து தாங்க போகணும்.
வாஷிங் மிஷின் வாங்கினா எங்களுக்கு ட்ரீட் எல்லாம் உண்டாடே.
எப்படியும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும் வாஷிங் மிஷினு. உங்களுக்கு ஒரு இரநூறுவாய்க்கு பிரியாணி வாங்கி தர மாட்டேன், நான் கண்டிப்பாக வாங்கி தரேன், சரியா?
Jolly jolly. ஏ அனிசு, சோபி, சாப்பாடு தான் ரெடியா இருக்கு, வாங்க வந்து சாப்பிட்டு போங்க.
முனி,
ஆ
சாப்பாடு சூப்பரா இருந்து முனி. நான் நைட்டு தான் சாப்பிடுவேன், நிறைய சோறு வச்சுக்கண்ண.
ஆ சரி சரி, வச்சுக்கிட்டேன் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இல்லாததா, உங்களுக்காண்டி தானே செஞ்சேன்.
பிள்ளைகள் வேணும் சாப்பிடல, அதுல கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துரு.
சரி, பார்த்து போங்க வேலைக்கு.
சரி முனி, போயிட்டு வரேன்னு.
எம்மா இல்ல ஏம்ல கிச்சன் பக்கமே வரல, பசிக்கலையா உனக்கு?
ஏம்மா மீனும் வாங்கல, ஒரு சமையல் பண்ண ஸ்மெல்லே வரல. அதான் உடனே சமைக்கல பொழுது கடையில இருந்து வாங்கிடுவியேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கண்ணை மூடு இருக்கா? இப்ப கண்ணை தர. பிரியாணி பிரியாணி.
எம்மா இதெல்லாம் முதல்லயே சொல்லது இல்லையாம்மா?
அப்பா சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியா இருக்கு வச்சிக்க முனின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. சாயங்காலம் வந்து தும்பாராம் பாத்தியா? அவ்வளவுக்கு ருசியா கிண்டிருக்கேன் அம்மா.
இது பேரு பிரியாணியா? வெறும் மஞ்சளை கலக்கி சோத்து மேல ஊத்திக்கிட்டு அங்க இங்கேயாட்டு பட்டாணியும் கேரட்டு பீன்ஸையும் பிச்சு போட்டிருக்கு. இதுக்கு பேரு பிரியாணி.
வாங்கிட்டு போல போய் சாப்பிடு இருந்து.
ஏம்மா தங்கச்சி எங்கம்மா? தங்கச்சி காணல. அவ சாப்பிட்டாச்சா? அவ சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டேன். என்னம்மா அவளை கூப்பிட்டு சாப்பாடு கொண்டு போதல்ல, பாவம்ல பொம்பளை பிள்ளை இல்லாம பசிக்கும்.
அவள்கிட்டையும் காலையில சொன்னேன் பிரியாணி கிட்ட போறேன்னு. அவளுக்கு ஏதோ மீனா வீட்டுல குரூப் ஸ்டடியா அதெல்லாம் போயிட்டா.
இந்த கோணம் வசமா தப்பிட்டா முனியம்மைக்கு பிரியாணில இருந்து நம்மள மாட்டி விட்டுட்டாளே.
மோனண்ணா கொண்டு போய் சாப்பிடு.
எம்மா வயிறெல்லாம் ஒரு மாதிரி கடமுடா கடமுடான்னு ஒரே வலிமா. பிறகு சாப்பிடட்டா?
இல்லை பசிக்கும்ல சாப்பிடல.
ஏம்மா வயிறெல்லாம் ஒரே வலிமை. இப்ப சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன் பாத்ரூம்லயே கிடக்க வேண்டியதான். ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணுமா அந்த பிரியாணிய? கொஞ்சம் வயிறு வலி தீரட்டு, அதுக்கு பிறகு வந்து பொறுமையா உட்கார்ந்து சாப்பிடுவேன் சரியா? எப்ப தப்பிட்டோம் தப்பிட்டோம். நம்மள ஏதாவது ரீசன் சொல்லி வீட்டை விட்டு வெளியே ஓடிட வேண்டியதான்.
நானா இந்த பிரியாணி செஞ்சேன், பார்க்கவே என்ன அழகா இருக்கு. ஐயோ
இங்க தானே வர சொன்னாவ, காணல. பார்வதி ஆண்டி,
இது பிச்சுமணி மாதிரி இருக்கு. பிச்சுமணி மாதிரி இல்ல, பிச்சுமணியே தான். எப்படி இருக்கீங்க?
நான் ம் ஷோ இப்போ பார்த்து பேச முடியாம ஜெர்காவுதுப்பா. ச்சே.
உங்களை தான். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சோபி, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். எங்க அண்ணன் கிட்ட உங்களை பத்தி கேட்கவும் முடியாதா? நீங்க ஊர்ல எல்லாம் இல்லையோ?
ஆமா சோபி, எங்க பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துக்கோ. ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காண்டி எங்க பாட்டி வீட்டுல நின்று தான் படிச்சேன்.
சரி சரி, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ஆ மார்னிங் சாப்பிட்டேன். இனி மதியம் சாப்பிட்டதுக்கு தான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். மீனா வீட்டுக்கு போனேன்.
என்ன தேடுனியா நீ?
வாங்க, நான் போறேன், போயிட்டு வரேன்.
சோபி சோபி சோபி.
லேய்
ஆ ஜீவா.
லேய், முட்டை கேட்டிருந்தியாம்ல?
ஆமா ஜீவா, உங்க அம்மெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க.
ஏன் நான் கொண்டு வந்து வாங்கிட மாட்டியா? பொம்பளை கொண்டு வந்தாலும் வாங்குவியா?
அப்படிலாம் இல்லடா, ஏன்டா கோவப்படுற?
என்ன சோபி சோபின்னு ஒரு சத்தம் போட்டு நிக்க ரோட்ல நின்னு?
சும்மாதான்.
சும்மாதான் எங்க அம்மா தான் சொல்லிட்டு இருக்க கூடாது, கோவம் வரும். முன்னாடி இப்படிதான் சோபிக்கு எனக்கு இடையில நீ வந்து பிரச்சனை பெருசாச்சு. திரும்ப அதே போல சோபிக்கு எனக்கு இடையில நீ வராத, கொஞ்ச நாள் உன் தொல்லை இல்லாம இருந்து அப்படியே இருந்துரு சொல்லிவிட்டேன். புடி.
ஜீவா, முட்டைக்கு பைசா?
போல.
ச்சே, யாரு கண்ணில் படவிடாத அவனுக்கு கண்ணில் பட்டுட்ட. ச்சே, பைசா வேற வாங்காம போறான் முட்டைக்கு.
ஏ, முக்கியமான விஷயம், முட்டையா பொரிச்சு தான் தம்பி அவிச்சு திங்க கூடாது, எங்க அம்மா சொல்லி விட்டாங்க.
ஆ.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.